ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி
ஓம் சக்தி
ஓம் சக்தி
ஓம் சக்தி
பராசக்தி. ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி.
ஆத்தா, உன்னோட அருளால பரிகார பூஜை நல்லபடியா முடிஞ்சு கோவில் நடைய தானா திறக்க வச்சு இந்த வேப்பில திருவிழாவை துர்கா தான் நடத்தணும்னு நீ ஏன் ஆசீர்வாதம் பண்ணிட்ட ஆத்தா. துர்கா மேல இருந்த பழி எல்லாத்தையும் நீ ஏன் நீக்கிட்ட ஆத்தா. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
சக்தி.
ஓம் சக்தி.
எனக்கு தெரியும், நம்ம கௌரி இந்த பரிகார பூஜைய எப்படியும் நல்லபடியா முடிச்சிருவான்னு.
அன்னைக்கே சொன்னோம், துர்கா மேல எந்த பழியையும் போடாதீங்க, அப்ப நல்ல பொண்ணுன்னு. இப்ப அது ஆத்தாவே சொல்லிட்டா. அதனால வேப்பல திருவிழாவை அவ தான் எடுத்து நடத்தணும்.
இந்த ஊர் நல்லா இருக்கணும், நாமெல்லாம் நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும்னா இதுக்கப்புறம் வேப்பில திருவிழாவை வருஷம் வருஷம் துர்காவும் கௌரியும் தான் நடத்தணும். அப்பதாப்பா நம்ம ஊர் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, நம்ம ஊருக்கு அப்பதான் நல்லது நடக்கும். ஆமா, அவங்க சொல்றதா சரி.
அத்தை, எது நம்ம நடக்கக்கூடாதுன்னு நினைச்சு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணமோ அது எல்லாம் நாசமா போச்சு. இனிமே தொடர்ந்து அதுதான் நடக்க போகுது பாருங்க.
அதான் தெரியல எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு வர ஆத்திரத்துக்கு இப்பவே கத்தி எடுத்து அவ கழுத்தை சீவனும் போல இருக்க. ச்சே, அவளுகளை ஒண்ணும் பண்ண முடியலையே.
ச்சே.
நான் சொன்ன மாதிரியே இந்த பரிகார பூஜை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு இந்த கோவில் நடைய தானா திறக்க வச்சு என்னோட வாக்குறுதியை நான் காப்பாத்திட்டேன். இப்போ நீங்க சொன்ன மாதிரியே ஐயா இந்த வேப்பில திருவிழாவை துர்காவோட கையால நடத்தணும்னு சொல்லுங்க ஐயா.
நான் தான் சொன்னல்லம்மா, எனக்கு இந்த திருவிழா நடக்கக்கூடாதுங்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. நம்ம சிவ வல்லப ஜமீன் பரம்பரையிலிருந்து வந்த ஆவுடையப்பன் ஜமீன் இந்த திருவிழாவை தலைமையேத்து நடத்தணும்னு தான் நான் சொன்னேனே தவிர வேற ஒன்றும் இல்லைம்மா. அதான் இப்ப அந்த மூணு பரிகார பூஜையும் நீயும் துர்காவும் சேர்ந்து செஞ்சு முடிச்சிட்டீங்கல்ல, அதன் மூலமா ஆத்தாவே மனம் குளிர்ந்து போய் கோயில் நடைய திறந்துட்டா. இனி நீ சொன்ன மாதிரியே துர்காவே வேப்பில திருவிழாவை எடுத்து நடத்தட்டும் கௌரி. அப்படியே ஆகட்டுமா?
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
பரா பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி.
அந்த காலத்துல அன்னப்பறவைன்னு ஒரு பறவை இருந்துச்சு. பால்ல என்ன கலந்து வச்சாலும் அது ரெண்டையுமே தனித்தனியா பிரிச்செடுக்கிற தன்மை அந்த அன்னப்பறவைக்கு இருந்தது. அதனாலேயே எல்லாரும் அதை தெய்வமா வழிபட்டாங்க. அதே மாதிரிதான் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் கௌரியும் துர்காவும் மூணு பரிகாரத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உயிர் போய் உயிர் வரும். அவ்வளவு சோதனைங்க வந்திருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி அந்த அம்மன் மேல் கொண்ட அளவு கடந்த பக்தியினால இப்ப இந்த வேப்பில திருவிழா நடக்கப் போகுது. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், ஆனால் இறுதியில் தர்மமே வெல்லும். இனிமே இந்த ஊருக்கு எந்த அழிவும் இல்ல. வேப்பில திருவிழாவை ஆரம்பிக்கலாம்.
ம். ம்.
அம்மா தாயே, இந்த ஊர்ல எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பிலை திருவிழாவும் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அம்மா தாயே, இனிமே இந்த ஊர்ல எந்த பிரச்சனையும் இல்லாம, யாருக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாம, எந்த உயிர் பலியும் போகாம நீதான் தாயே எங்க எல்லாரையும் நல்லபடியா காப்பாத்தணும். ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி.
இங்க பாருங்க, இந்த உலகத்துல நடக்கிற எதுவா இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இல்லாம அது நடக்காது.
ஓம் சக்தி,
அதே மாதிரிதான் இந்த ஊர்ல நடந்த எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. இது எல்லாத்தையும் நடத்தி காட்டினவ சாட்சாத் நம்ம அம்மன் தான். அதுக்கு கருவியா இருந்தது நான். துர்கா, கௌரி இவங்க ரெண்டு பேரையும் முழுக்க முழுக்க செயல்படுத்தியது நம்ம மாசாணி அம்மன் தான். நான் ஒரு சாதாரண மனுஷி. என்னோட ஆசிர்வாதத்தை விட அந்த அம்மனோட ஆசீர்வாதம் துர்காவுக்கும் கௌரிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இனிமே நீங்களும் நல்லா இருப்பீங்க, இந்த ஊர் மக்களும் நல்லா இருப்பாங்க.
ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி
ஓம் சக்தி, பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி பராசக்தி.
தர்மகர்த்தா,
ஐயா,
நான் உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
எனக்கு எதுக்கு ஏன் நன்றி எல்லாம்?
எனக்குன்னு முதல் மரியாதை கொடுத்து கோயில் பூஜையை நான் தலைமையேற்று நடத்தணும்னு எனக்கு நீங்க சப்போர்ட்டா பேசுனீங்கல்ல, அது நடக்கலனாலும் பல தடங்களுக்கு பிறகு கோயிலோட நட நல்லபடியா திறந்து வேப்பில பூஜையையும் சிறப்பா பண்ணியிருக்கோம்.
ஐயா? ஆமா ஆமா ஐயா.
அந்த வகையில் எனக்கு சந்தோஷம்தான்.
சரிங்கய்யா,
அப்புறம் அங்க சிட்டில ஃபேக்டரி சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் அப்படியே இருக்கு.
சரிங்கய்யா.
அதனால நாங்களும் கிளம்புறோம்.
ஆவுடைய பனையா, கூடிய சீக்கிரமே நம்ம மறுபடியும் சந்திக்கிற பாக்கியத்தை அந்த அம்மன் அருள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா நடக்கும் அந்த அம்மனோட அருளால.
ஆமாய்யா.
கூடிய சீக்கிரம் சந்திப்போம்.
சரிங்கய்யா, வாங்க.
வரட்டுங்களா? ம். அகிலா, அகிலா, என்ன இன்னும் எல்லாம் ரெடி ஆகாம இருக்கீங்க?
சொல்லுங்க.
நாம எவ்வளவு தூரம் போகணும்னு தெரியும்ல, நேரமாச்சு.
ஐயோ இருங்க, எல்லாருமே கிளம்பிட்டு தான் இருக்கோம். கால்ல சுடு தண்ணியை ஊத்திக்கிட்ட மாதிரி இப்படி அவசரப்படுத்தினா நாங்க என்னதான் பண்ண முடியும்? உங்களுக்கு என்ன, பத்து நிமிஷத்துல கிளம்பிடுவீங்க. நாங்கெல்லாம் பொம்பளைங்க, ரெடி ஆயிட்டு வரணும்ல.
சரி சரி, சீக்கிரம் கிளம்ப பாருங்க, நேரம் ஆகுது. ஆமா, எங்க அசோக்கு? ஏன் ஒரு தடவை சொன்னா வரமாட்டாரா? அவருக்குன்னு தட்டுல வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அழைக்கணுமா நானு?
பெரியப்பா, பூஜையில துர்காவுக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை கொடுத்த விஷயத்துல பெரியப்பா இன்னும் என்ன தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்காரு.
அசோக், என்னாச்சு உனக்கு? நீ ஏன் இன்னும் கிளம்பாம இருக்க? பெரியவர் தான் அவ்வளவு தூரம் சொல்றாருல. போ, நீ போயிட்டு ரெடி ஆயிட்டு வா.
இல்லம்மா, நான் இப்ப வரல, நீங்க எல்லாரும் கிளம்பி போங்க.
எல்லாரும் கிளம்பி போகும்போது நீ மட்டும் வரமாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்டா?
ஆ
இப்ப நீ எதுக்கு வரலன்னு சொல்ற? முதல்ல அதுக்கான காரணம் எனக்கு தெரிஞ்சுதான் ஆகணும்.
ஆ
நாங்க போனதுக்கு அப்புறம் நீ இந்த ஊர்ல தனியா இருந்து என்ன பண்ண போற? இனிமேலாவது குடும்பத்துல பெரியவர் சொல்ற பேச்ச கேட்க பாரு. போ, ஒழுங்கு மரியாதையா பேக் எடுத்துட்டு வா. எங்க கூட நீ கிளம்பி வந்தே ஆகணும். நாம எல்லாரும் ஒன்னா போலாம்.
அம்மா, நான் சொல்றதை ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இப்பெல்லாம் வீட்டுல இருக்கிற எல்லாருமே என்கிட்ட ஏதோ விரோதிகிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அது ஒரு கோர்ட் கேஸ் விஷயமா நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும். என் கார் இங்க தானே இருக்கு, நான் அதுல வந்துடுறேன். நீங்க முன்னாடி போங்க, நான் அப்படியே பின்னாடி வந்துடுறேன்.
இந்த துர்கா இங்கதான் இருக்கா. ஏற்கனவே இவன் மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி அவ பின்னாடியே தான் சுத்திட்டு இருக்கான். இப்ப அவ இங்க இருக்கிறதுனால சாருக்கு நம்ம கூட கிளம்பி வர மனசு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா அது தப்பா இருக்கே. என்னடா வேற ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா? எதுவா இருந்தாலும் இப்பவே சொல்லிடு.
ஆ
அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அதுல எங்க எல்லாரையும் இழுத்து விட்டுறாத.
ஆஹா
ஆமா தம்பி, அத்தை சொல்றது கரெக்டு தான். நாங்க கிளம்புனதும் எங்க பின்னாடியே நீங்களும் கிளம்பி வந்துருங்க. இல்லைன்னா எங்களுக்கு முன்னாடியே நீங்க வண்டியில போங்க. அதை விட்டுட்டு நீங்க முதல்ல கிளம்பி போங்க, நான் அப்புறமா பின்னாடியே வந்து சேர்றேன்னு சொல்றது ம் எனக்கு ஒன்றும் சரியா படல தம்பி. ஏற்கனவே நீங்களும் அந்த துர்காவும் சேர்ந்து நம்ம குடும்பத்துல இருக்கிற பெரியவருக்கு ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி முதல் மரியாதை கொடுத்தீங்கல்ல, அதனாலதான் உங்களை இங்க தனியா விட்டுட்டு நாங்க மட்டும் ஊருக்கு போக ம்ஹும், மனசு வரல தம்பி.
அண்ணி, சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுக்கிற மாதிரி நீங்களே எல்லாருக்கும் ஏத்தி விடாதீங்க அண்ணி.
இப்பெல்லாம் நான் எது பேசினாலும் உங்களுக்கு நான் ஏத்தி விடுற மாதிரி தான் தெரியும் தம்பி. ஏன்னா நீங்க வேற ஒரு மயக்கத்துல இருக்கீங்க.
ஐயோ அண்ணி ப்ளீஸ், திரும்ப ஆரம்பிச்சிடாதீங்க. நான் ஒன்றும் குழந்தை இல்லை, எனக்கு கிளம்பி தனியா ஊருக்கு வர தெரியும். முதல்ல நீங்க எல்லாரும் கிளம்புங்க.
ம்.
ஆமாமா, நீ குழந்தை இல்லைன்னு தான் எங்க எல்லாருக்குமே நல்லா தெரியுமே. ஒரு காலத்துல நாங்க சொல்றது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு குழந்தை தன்மையா தான் இருந்த.
ஆ
ஆனா இப்போ உன் மனசு புத்தி எல்லாத்துலயும் அந்த குழந்தை தனமே இல்ல. முழுக்க முழுக்க நீ வேற அசோக்காவே மாறி இருக்க.
இப்பெல்லாம் உன்னை பாக்குறப்போ நீ எங்க அசோகான்னு எங்களுக்கே சந்தேகமா இருக்கு.
பெரியமா, எனக்கு வர வழியில ஒரு கேஸ் விஷயமா கிளைண்ட பார்த்து பேசணும். நான் அவரை பார்த்து பேசிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால்தான் நான் உங்களை முன்னாடி போக சொல்றேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, நான் பின்னாடியே வந்து சேர்ந்துடுறேன்.
டேய், உண்மையிலேயே நீ உன் வேலை விஷயமா கிளையண்ட்ட பார்க்க போறியா, இல்ல உன் மனசுக்குள்ள இருக்கிற வேற யாரையாவது தேடி பார்க்க போறியா? ம்,
எப்படி அத்த என் மனசுல இருக்கிறத கரெக்டா கேட்டீங்க?
அண்ணி, யாருமே நிம்மதியா இருந்தா உங்களால தாங்கிக்க முடியாதா? ஏன் எப்ப பார்த்தாலும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா புரிஞ்சுக்காம இப்படி கேக்குறாங்கன்னா நீங்க தான் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு அவங்க பேசுற எல்லாத்துக்கும் நீங்க தூண்டி விட்டுட்டு இருக்கீங்க. இது நல்லாவா இருக்கு?
ம், பாத்தீங்களா அத்த, நியாயத்தை எடுத்து சொன்னதுக்கு எனக்கு கிடைச்ச நல்ல பேரை.
இருவீனா, இப்போதைக்கு அவன்கிட்ட எதுவும் பேசாத. நாம என்ன சொன்னாலும் அவன் மரமண்டைக்கு போய் உரைக்காது. நீ பொறுமையா இரு. இவன இவன் போக்கிலே விட்டுரு.
மரியாதை இல்லாத இடத்துல ஏன் எல்லாரும் நின்று பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல எல்லாரும் போய் கார்ல ஏறுங்க. அவரு பெரிய மனுஷன் ஆயிட்டாரு. அவரு எப்ப வரணும் எப்படி வரணும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இதுக்கப்புறமும் நாம சொல்லிக் கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. இனிமே நம்ம உதவியும் அவனுக்கு தேவைப்படாது.
பெரியப்பா, ஏன் பெரியப்பா என் மேல இவ்வளவு கோவமா இருக்கீங்க? நான் என்ன பெரியப்பா தப்பு பண்ணேன் சொல்லுங்க? ஆ
நான் எதுக்கு சார் உங்க மேல கோவப்பட போறேன்? நான் கோவப்படுறதுனால ஏதாவது மாற்றம் வந்துட போதா? மரியாதை இல்லாத இடத்துல யார்கிட்டையும் நின்னு பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்காது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை உங்க இஷ்டப்படி பண்ணுங்க. இனிமே உங்க விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். வாங்க எல்லாரும்.
ஆ பெரியப்பா,
ஊரே கையெடுத்து கும்பிடுற மனுஷன்டா உன்னோட பெரியப்பா. அவரை இது வரைக்கும் யாரும் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து நின்னு பேசுனதில்ல. ஆனா எங்க இருந்து வந்த ஒருத்தியால இப்ப அவரோட மானம் மரியாதை எல்லாமே போயிடுச்சு. அதுக்கு கூடவே நீயும் ஒத்தாசையா காரணமா இருப்பன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா.
இல்ல பெரியமா,
ச்சே.
அக்கா,
என்னடா அசோக்?
இங்க பாருடா, உன்னை பத்து மாசம் சுமந்து பெத்த அம்மாங்கிற முறையில சொல்ற, தனி மரம் என்னைக்குமே தோப்பாகாது. எங்கிருந்தோ ஒருத்தி வந்திருக்கான்னு எங்க எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு நீ தனிமரம் ஆயிட்டு இருக்கிற எங்க எல்லாரையும் மறந்துடாத.
இப்ப வரைக்கும் உன் நல்லதுக்காக மட்டும்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்றேன். இப்ப கூட நீ சொன்ன வார்த்தைய முழுசா நம்பிதான் உன்னை இங்கேயே விட்டுட்டு போற. ஒழுங்கா வீடு வந்து சேரு. அதை விட்டுட்டு மறுபடியும் ஏதாச்சும் நீ பழைய மாதிரி ஆட ஆரம்பிச்சனா அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தையே நீ மறந்துரு. இந்த குடும்பத்துல இருக்கிற யாரும் உன் முகத்தை கூட பார்த்து பேச மாட்டாங்க. இதுக்கப்புறம் என்னால கூட உனக்கு சப்போர்ட்டா பெரியப்பா கிட்ட எதுவுமே பேச முடியாதுடா. நான் வரேன்.
அம்மா.
மீனா வா.
அண்ணி,
ஹலோ. ஐயோ, அப்படியா? ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்களா? சரி, நான் இப்பவே கிளம்பி வரேன்.
என்ன அகிலா, போன்ல யாரு?
ஏங்க, நாம போற வழியில அப்படியே நான் பாதியிலே இறங்கிக்கிறேன். என் தங்கச்சி சரிதாவை நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அவளுக்கு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து இப்பதான் வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்களாம். இந்த நேரத்துல அவ கூட இருந்தேன்னா அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
ம், சரி சரி, போற வழியில உன்னை இறக்கி விட்டு போறேன்.
ம், இத பாருங்க, நான் என் தங்கச்சி சரிதா வீட்டுக்கு போறேன். அவ உடம்பு முடியாம இருக்கா. நான் ஒரு பத்து நாள் அங்கதான் இருப்பேன். நான் வர வரைக்கும் அந்த பத்து நாளும் வீட்டை உருப்படியா பாத்துக்கோங்க. அசோக்க கொஞ்சம் அடக்கி வைங்க. அதே மாதிரி துர்காவை இங்க திரும்ப வராம பாத்துக்கோங்க. நான் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. இதுல மட்டும் ஏதாவது தப்பாச்சு அப்புறம் நான் வந்து சாமி ஆடிடுவேன், பாத்துக்கோங்க.
போலாமா? வா.
போலாம் வாங்க.
துர்கா எங்க போனான்னு தெரியல. திருவிழா முடிஞ்சதும் நேர்ல போய் பார்த்து பேசலான்னு பார்த்தா வீட்லயும் இல்ல. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தும் அவ கிடைக்கல. எங்கதான் போயிருப்பா? எனக்கு தெரிஞ்ச இந்த ஊர்ல மிஞ்சி மிஞ்சி போனா அவ ஒரு நாலு இடத்துக்கு தான் போவா. நம்ம இந்த ஊரை விட்டு போறதுக்கு முன்னாடி அங்க போய் பாத்திரலாம். ஒருவேளை அங்க துர்கா இருந்தானா அவளை பார்த்து மனசு விட்டு கொஞ்சம் பேசணும். ஊருக்கு கிளம்புற நேரத்துல துர்கா ஏன் இப்படி பண்றா?
யார் அழைப்பது யார் அழைப்பது யார் குரலிது? காதருகினில் காதருகினில் ஏன் ஒலிக்குது? போயன அதை தான் தூரத்திடவாய் மறுக்குது. குரலின் விரலை பிடித்து தொடரத்தான் துடிக்குது. உடலின் நரம்புகள் கயிறு ஆகும் மாறாரோ, உயிரை பரவசமாக்கி இசைக்கும் மாறி ஓராரோ. மழை விடாது வரடாது தொடதேகம் நனையும், மனமுலாவி வரலாதிடம் தேடும். யார் அழைப்பது யார் அழைப்பது யார் குரலிது?